நீங்கள் கேட்கவிருப்பது Podhum சிறுகதை. எழுதியவர் பெருமாள் முருகன். ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். முருகேசுவின் மனம் கல்யாணத்திற்கு போகலாம் என்று ஒரு முறை சொல்கிறது. ஓரிரு நொடியில் அதுவே வேண்டாம் என்று பேசுகிறது. இந்நேரம் கல்யாணம் முடிந்திருக்கும். பிரம்ம முகூர்த்தம். கோயிலில் கல்யாணம். கோயிலை ஒட்டியுள்ள மண்டபம் ஒன்றில் சடங்குகள் எல்லாம் முடிந்து 8 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் வரவேற்பு விருந்து. அதற்குத்தான் அவனுக்கு அழைப்பு. மாப்பிள்ளை மணப்பெண் இருவருமே அவனுடன் படித்தவர்கள். இரு பக்கமிருந்தும் அழைப்பு வந்திருக்கிறது. போனால் என்னவாகும், போகாவிட்டால் என்னவாகும் என்று தனித்தனியாக மனதில் பட்டியல் போட்டும் பார்த்துவிட்டான். தராசுத்தட்டு இரண்டு பக்கமும் சமமாக நிற்பது போலிருக்கிறது. வண்டியில் அரை மணி நேர தூரம் பயணம் செய்ய வேண்டும். அவன் அம்மா 7 மணிக்கே முதுகில் ஓர் அடி போட்டு எழுப்பினார். அப்படியும் அவன் எழவில்லை. விழித்துக்கொண்டு கண்களை மூடி படுத்திருந்தான். எழ வேண்டும் என்று தோன்றவில்லை. கொஞ்ச நேரம் இடைவெளி விட்டுவிட்டு, கல்யாணத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு கவுந்தடிச்சு தூங்குது பாரு நாயி என்று திட்டி நினைவுபடுத்திக் கொண்டிருந்தார் அம்மா. 8 மணிக்கு வேறு வழியில்லாமல் எழுந்து தயாரானான். கல்யாணத்துக்கு போயாக வேண்டும் என்பதற்கான காரணங்களை வலுப்படுத்தி மனதை தயார் செய்ய ஆரம்பித்தான். இருவரும் அவனுக்கு வகுப்பு தோழர்கள் என்பது முக்கியமான காரணம். அதைவிட போகவில்லை என்றால் அவள் என்ன நினைப்பாள் என்பதை எண்ணி மனதுக்கு வைராக்கியத்தை ஏற்றினான். ஏற்கனவே அவனை பயந்தாங்கொள்ளி என்று சொல்லியிருக்கிறாள். இப்போது போகாமல் விட்டால் தொடை நடுங்கி கோழை என்று மிச்சமிருக்கிற வார்த்தைகளை எல்லாம் அவள் சொல்லக்கூடும். ஒரே ஊரில் இருந்து கொண்டு ஒருவரை ஒருவர் பார்க்காமல் இருக்க முடியாது. நாளுக்கு ஒரு முறையேனும் கண்ணுக்கு படும்படியே வீடுகள். குளித்து முடித்துவிட்டு வந்தபோது மனம் திடமாகியிருந்தது. கல்யாணத்துக்கு போகவென்று வெள்ளை வெட்டியும் வெள்ளை சட்டையும் அம்மா எடுத்து வைத்திருந்தார். பட்டுக்கரை வெட்டி பளிரிட்டது. இதை உடுத்திக் கொண்டு போகலாமா என்று ஒரு கணம் யோசித்தான். பிறகு இதை
Sample complete. Ready to continue?